சங்கள் கேட்க போயிருக்கிறார். ஐந்து கிலோமீட்டர் வந்து நாங்கள் உள்ளே போகலாம். இந்த காட்டுக்குள்ளேயும் வந்து விகார காட்டி இருக்கணுமா வந்து இந்த மலைக்கு மேலே ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்கு. தாங்களும் மிரட்டான்னு கேட்டவர் எங்களோட வந்து மச்சான் க்ரௌட் கூடுது, க்ரௌட் கூடுது, டிக்கெட்டை போட்டு டிக்கெட்டை போட்டு நூறுரூவா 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 ஒரு ஆளுக்கு நூறுரூவா ஃபுல்லாகவே வந்தால் வேணும்.
அதனால தான் கதிர்காமத்தில் எந்த பில்டிங்கும் மூணு மாடிக்கு மேலே தூக்க இயலாது.
கட்டையில
டேய் சமைக்க மேலே இந்த இலையெல்லாம் விழுதுடா.
உங்க இந்த மரத்தின் இலையெல்லாம் முழுது.
இஞ்ச ஐயோ.
ஏன்டா கரிய மூடா விட்ட நீங்க? ஐயோ செய்யற வேலை என்றால்
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கதிர்காமத்து பக்கத்தில் நிற்கிறோம். நேற்று வந்து கதிர்காம முருகன் கோயில் எல்லாம் காட்டிட்டு மலை கோயில் எல்லாம் ஏறிட்டு வந்து இங்கால பக்கத்தில் வந்து இந்த கே கே ஹவுஸ் என்ற இடத்துல வந்து நின்று நாங்கள். அப்புறம் எங்களுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்து உங்களுடைய உடுப்பெல்லாம் துவங்கி கொண்டுட்டு நேற்று எல்லா உடுப்பையும் வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அப்படியே இருந்தாங்க. ஆனால் இரவு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மப்பான ஒரு சூழ்நிலை, உடுப்பு ஒன்றும் காயலை. அதனால நாங்கள் இன்றைக்கு கதிர்காமத்தில் நின்றுட்டு கதிர்காமத்தில் பக்கத்தில் இருக்கிற இடங்கள் எல்லாம் காட்டிட்டு நாளைக்கு தான் எங்களுடைய பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வளமையாகவே ஒரு சமையல் ஒன்று இருக்கும், சண்டே சமையல். இன்றைக்கு ஒரு சமையலும் வந்து போட போகிறோம். ஆனால் இங்கால கதிர்காமம் பக்கத்தில் இருந்தபடியாக வந்து பெருசாக அந்த ரச்சியல் இதெல் எல்லாமே எடுக்க முடியாது. மீன்கள் எல்லாம் வந்து விற்கணும். பார்ப்போம், நாங்கள் இங்கேருந்து வந்து வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிட்டு என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைக்கு எங்களை கைப்பட சமைக்க போகிறோம். கணக்கு பேர் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ சமையல் இப்போ குறைஞ்சிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறபடியாக வந்து சமையல் குறைஞ்சிட்டு. நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூரா இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு வந்து எங்களுடைய வேன் வீடு ராசாத்தில் வந்து பயணத்தை மேற்கொண்டாங்க. அதில் இன்றைக்கு நாற்பத்தி எட்டாவது நாள் என்றதை வந்து குறிப்பிட்டுக் கொள்கிறோம். இதில் வந்து கே கே ஹவுஸ் இருக்குது. நீங்களும் கதிர்காமம் வர நேரம் வந்து இங்கால தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மலைக்கு பக்கத்துலேயே வந்து இந்த இடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ராசாத்தியை கழுவேல நினச்சி நாங்கள் நல்ல அட்டை மழையை ஒன்று அடிச்சு அதுக்கு பிறகு ராசாத்தி போலீஸ் ஆகிட்டு, ஆனால் இன்னொரு கழுவணும். பார்த்தீங்கன்னா ஒரு விகாரை ஒன்று இருக்குது. அங்கால வந்து ஞாயிறு வகுப்புகள் வந்து நடைபெறுது. அவையில் கலாச்சார உடையில் வந்து ஞாயிறு வலு வகுப்புகளுக்கு போயிடணும். அதில் மூணு நாலு குட்டீஸ் நின்று எட்டி பார்த்து எங்களோட வேனுக்கு ஹாய் ஆட்டினோம், ஒழிச்சிட்டேன் கீழே. பாவம் வெளியில் வரையின உண்டு ஆகல கீழே ஒழிச்சிட்டேன். இங்கால கரையில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்களுக்கு கூப்பிடுவினோம், நின்று நின்று கூப்பிடுவினோம்.
ரவிட்ட போய் அஜய்ட்ட போய்
நீங்கள் திருப்பாம போனால் சரி, இல்லாட்டி வந்து எக்கச்சக்க பேர் வந்து இதில் கூப்பிட்டுட்டு பொருட்கள் வேண்ட சொல்லுவீங்க.
மாதிரி காணட்டு சொல்லண்டா எனக்கு கோயில் அங்க வந்து இதுதான் கோயில் என்று சொல்லு.
இந்த இதில் பாருங்கள், இதில் எல்லாம் நிற்கிறேன். இந்த கூப்பிடுங்க சார். இப்படி நீங்கள் போக போக கூப்பிடணும்.
இப்போ நாங்கள் டவுனுக்கு வந்துட்டோம். இதுதான் கதிர்காம டவுன். இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழை காட்டு பகுதி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இங்கால தான் அந்த யாழை சஃபாரி எல்லாம் போயினோம். இப்போ அந்த கதிர்காம யாத்திரைக்கு காட்டு வழியால் மக்கள் வருவினம் தானே, இந்த வழியால் தான் வருவினம். வரைக்கும் வந்து இடையில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கான். அந்த கோயிலில் தங்கிட்டு தான் வந்து மக்கள் வருவினோம். இப்போ அந்த காட்டுக்கு நடுவில் இருக்கிற பிள்ளையார் கோயிலை தேடி வந்து நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். யாழை சஃபாரி போகிறதுக்கு வந்து காய்ச்சிக்கிறோம். பாப்போம், சந்தர்ப்பங்கள் கூடினா வந்து நாங்கள் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன மாதிரியா வந்து பெருசாக க்ரௌட் இல்லை. இங்கால இந்த காட்டு பகுதிக்கு பக்கத்தில் வந்து எக்கச்சக்க ரெசார்ட்டை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. யாழை ரெசார்ட், இங்கால ரூம்ஸ் எல்லாமே வந்து இங்கால பக்கத்தில் இருக்குது. நாங்கள் இப்போ போகிற இடம் வந்து எங்களுடைய வாகனத்தில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால சஃபாரி போகிறோன்னா தான் அவன் இந்த வெஹிக்கிளில் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் எல்லாம் பார்த்தீங்களா ரெசார்ட்டெல்லாம் இருக்குது. இன்றைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை காட்டணுன்றக்காண்டி நாங்கள் பயணித்து போய் கொண்டிருக்கிறோம்.
வெளியே பாத்தியா?
இங்கெல்லாம் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அங்கே வன ஜீவரசாயில் இது சஃபாரி போகிறாக்கள் வந்து இதெல்லாம் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாடு
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு இந்தியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சஃபாரி போகிற இடம். ஸோ இதில் இந்தியாவில் தடு
இங்கெல்லாம் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அங்கே வன ஜீவரசாயில் இது சஃபாரி போகிறாக்கள் வந்து இதெல்லாம் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு இந்தியாவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சஃபாரி போகிற இடம். ஸோ இதில் இந்தியாவில் தடு
இதில் வந்து புவனேஷ் அங்கிள் கேட்க போயிருக்கிறார், இன்றைக்கு போகலாமா எங்களுடைய ஓன் வாகனத்தில் போகலாமாண்டு. ஓன் வாகனத்தில் போகலாமாண்டா போமா.
கொஞ்சம் தூரம் போயிட்டு
இதில் வந்து அவையிலே வந்து எங்களுடைய வாகனத்தை வந்து பார்க்கணும் வன ஜீவராசிகள்லேருந்து.
இதுக்குள்ளால தான் பயணம் செய்து வருவினம் இங்கே கதிர்காமத்துக்கு வாராங்க.
இப்போ இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். எங்களுடைய வாகன இலக்கத்தை கடை கொடுத்து எத்தனை பேருன்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகிறோம். இதுலேருந்து கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் வந்து நாங்கள் உள்ளே போகலாம். அதுக்கு பிறகு அங்கே காடு தொடங்குது. அதில் வந்து சஃபாரி வாகனத்தெலாம் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் வந்து ஒரு விகாரை ஒன்று காட்டி இருக்கணுமா, இந்த காட்டுக்குள்ளேயும் வந்து விகாரை காட்டி இருக்கணுமா, அந்த விகாரை மட்டும் நீங்கள் போகலாம்னு சொல்லியிருக்கணும். சரி, நாங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்ற காட்டுறக்காண்டி நாங்கள் இப்போ போக போகிறோம். ஐந்து கிலோமீட்டர் மட்டும் என்ன மாதிரி இருக்குன்ற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் யானைகள் பெருசாக இந்த ஐந்து கிலோமீட்டர் பாதையில் இருக்கான்னு நினைக்கிறேன். தாண்டினா அப்புறம் தான் இருக்கும். சஃபாரி வாகனங்களும் மிகச்சக்கம் வந்து போகிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் அங்காள பக்கம் போனோம் தானே, அங்காள அந்த கோயில் போன ருகுணு என்ன
குமண குமண
உமாண்ணா
ஆ குமண குமண அந்த இது இந்த யாழை இந்த இது வந்து இடையில அந்த காட்டு போகுது.
அதாவது உகந்தை உகந்தை இருக்கு தானே, உகந்தையில நாங்கள் அந்த மலை கோயில் போனாங்க, முருகன் கோயிலே வந்துட்டு இங்கால அப்படியே நடந்து வருவினோம்.
ஆ ஆ ஆ
அந்த பாதை தான்.
ஆ
நான் அங்காள பக்கம் குமண சரணாலயம், இங்கால பக்கம் யாழை.
ம் ம் இப்போ ரெண்டு பக்கமும் பைக்கில் விட்டுருந்தா நாங்கள் அதுலேருந்து இதில் வந்திருக்கலாம்.
அவ்வளோதான்.
சரி, பில்டிங்கை போட் பண்ணிடுறாங்க.
இந்த வழியால தான் உகந்தையிலேருந்து வந்து மக்கள் பாத யாத்திரிகள் எல்லாமே வந்து கதிர்காமம் நோக்கி நடந்து நடந்து வருவினம்.
ஆமா, வெறும் காடு, வெறும் காடு. ஆமா ஆமா.
எவ்வளவு பெருமையான காடுகள்.
பக்கத்துல பாருங்க, காடு எப்படி இருக்குன்னு சொல்லி பயங்கரமா இருக்கு. இந்த மரங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீதியோரத்தை அண்டி இருக்கிற பகுதிகள் தான் கொஞ்சம் இதா இருக்கு. அங்கால போக போக அது அட
இதில் நாங்கள் வந்துட்டோம்.
இது
சிறுத்தை புகலிடம் வரவேற்கின்றது. இதில் நான் வந்து யாழைக்கு போகிறது, யாழ தேசிய பூங்கா.
ஜீப்புனா எங்களுக்கு அது இல்லடா, ஜீப்புக்கால குப்பையோ சாப்பாடு கொடுக்க வேணாம், ஃபீட் பண்ண வேணாம். அந்த அந்த கையால காட்டி இருக்கு.
சரி, இப்போ இதில் கதைச்சு நாங்களும் இதில் கதைச்ச மட்டும் வந்து எங்களுடைய வாகனத்தில் போயிடலாம்னு சொல்லிக்கிறோம். அதோட அவன்ட சஃபாரி வாகனத்தில் போகலாம்னு சொல்லிக்கிறோம். ரெண்டு வி வித்தியாசமான வாகனம் இருக்காம். ஒன்றில் போனால் பதினோராயிரம், மற்றதில் போனோம்னா பதினேழாயிரம்னு சொல்லிக்கிறோம். அதனால் நாங்கள் போகல, எங்களை ராசாத்தியில் வந்து உன்னுடைய விடையில. அதனால் நாங்கள் இங்கேருந்து வந்து போக போகிறோம். உள்ளே போனாலும் வந்து சிக்கல். ஏன்னா வந்து நேற்று மழை பெஞ்சது, சேத்து பாதைகள், மற்றது காட்டு விலங்குகள் வந்தால் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றா வயல் உள்ள அனுப்பல. அடுத்ததாக இங்கால எப்படியோ நாங்கள் வந்த பாதையிலே திரும்ப போக போகிறோம். ஆனால் இது வரைக்குமே வந்து பெருசாக காட்டு விலங்குகள் ஒன்றே காணல. உடும்பு கண்ட நாங்கள், மற்றது உடும்பு வந்து நார்மலாக வந்து நடந்து தெரியுது, பாம்பு கண்ணா ஸ்னேக் பாம்பு.
பாம்புன்றாங்க, ஸ்னேக் பாபு.
அடுத்ததாக யானைகளோட லத்தி காணக்கூடிய மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட அந்த வாசல்லேருந்து நாலஞ்சு கிலோமீட்டரு கிட்ட வந்துட்டோம். இதில் ஒரு பன் சிலை ஒன்று இருக்காம். இஞ்சால பார்த்தீங்கன்னா உடும்பு. ஆ ரைட், இதான் அந்த பன் சிலைக்கு போகிற வாயில்.
இதுல பாருங்க, போற வழியில உடும்பு எல்லாம் இருக்குது. நாங்கள் இந்த பன்சலைக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட அந்த புள்ளியில இருந்து அஞ்சு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு காட்டுக்குள்ள இவ்வளவு பெருசா எல்லாம் கட்டினோம்.
காட்டுக்குள்ளேயே காப்பாடு.
இந்த காட்டுக்குள்ள இப்படி எல்லாம் கட்டுறாங்க.
காட்டுக்குள்ளே காப்பட் ரோடு போட்டிருக்கு பேர்.
காப்பாட்டு
இதில் பார்த்தீங்கன்னா சுட சுட யானை லத்தி போட்டிருக்கேன்.
ஆவி பறக்குதா?
போற வழியில
ஓ, அது பறக்குது. என்னடா இந்த காட்டுக்குள்ளே இந்த மலைக்குள்ள கட்டி வச்சுக்கிறாங்க.
இவ்வளவு பெருசா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா
இதுக்கெல்லாம் எவ்வளோ காசு செலவாகுது?
அதான் நானும் யோசிக்கிறேன்.
அவ எங்கே அதுக்கெல்லாம் எங்கே இந்த இலங்கையிலேருந்து காசு வருது?
மேல வந்து மேலேயே பாத்தீங்கன்னா இந்த பௌத்தமயமான பெரிய அளவு
இலங்கை வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கி போயிருக்கிற காலத்துலேயும் இப்படியான விஷயங்கள் வந்து நடக்குது. வேறங்க எக்கச்சக்க யானை எல்லாம் இங்கே வேறப்பா லத்திய
ஒரு நடைபெற்ற விதமான பிரச்சனைகள்
சுட சுட
சுட சுட லத்தி.
நாடு. ஆனா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா தெரியும், காட்டுக்குள்ள இந்த அளவுக்கு பெருசா கட்டுற அளவுக்கு அரசாங்கத்திலிருந்து
எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும்.
ருகுணு யாழ நேஷனல் பார்க் இதுக்குள்ள தான் இந்த விகாரையம் வந்து அமைஞ்சிருக்கு. கூடுதலாக வந்து வனஜீவராசிகள் திணைக்களத்தில் நாங்கள் போய் எதுவும் செய்யலாது. ஆனால் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய விகாரை ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த மலைக்கு மேலே ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்கு.
கோட்டை மாதிரி கட்டி வச்சிருக்காங்க.
ம்
உங்க பாருங்க என்ட்ரன்ஸ் எல்லாம்.
நாங்கள் இப்போ இந்த புத்த கோயிலுக்கு போகிறதுக்குரிய என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். ஸோ இதில் பார்க்கிங் இருக்கு. ஸோ இந்த பார்க்கிங்ல இருந்துட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் மலை. அந்த மலைக்கு மேலே ஆட்கள் ஏறி போயினோம். அதில் சின்னதாக ஒரு கோட்டை மாதிரி கட்டி சுவர் எழுப்பி.
இதில் பார்க் பண்ணிட்டோம். இதில் தான் பார்க்கிங் இருக்குது. இதில் விட்டுட்டு நாங்கள் மேலே போகிறோன்னா வந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் போகல பாருங்கள், இந்த பெரிய மலையிலேயும் கூட சுற்றி சிவர்கள் எல்லாம் எழுப்பி வந்து இந்த பெரிய பந்தலை வந்து கட்டி இருக்கணும். உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம் பாருங்கள். இதில் வந்து அவையில் பாய்க்கணும் பாருங்க, பாய்க்கணும் இப்படியெல்லாம் செய்திருக்காண்டு சந்தோஷமாக பாய்க்கணும்.
කැමරා වෝටර් ටැංක් උඩ තියෙන සෝවාන්.
இதில் வந்து கணக்கு மக்கள் வந்து எங்களை வேனை பார்த்தவ, அதோட இதில் பார்த்தீங்கன்னா வேலைங்களை வேனை பார்த்து உள்ளுக்களை எல்லாம் பார்த்து சந்தோஷமாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி கொண்டு இருந்த தாங்களும் மிரட்டான்னு கேட்டவ எங்களோட வந்து
දැන් තියෙනවා දැන් එක එළියෙන් දාගන්න.
அதோட இது எல்லாமே சுற்றி பார்த்துட்டு எங்களோட சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினோம். நல்லா இருக்குன்ட்டு அவையிலையும் வந்து என்கரேஜ் பண்ணிவிட்டு போயினோம்.
අතරද ආ මේක ලොකු කරේ අද මම ඒක කියන ප්‍රොමෝෂන් එක. ආ කිව් ආර් වලට
டீச் மீ டீச் மீ என்னதில் ஒட்டிருக்கோம். அது என்னென்னு கேட்குறது அது ஸ்டடிங் பிளாட்ஃபார்ம். இதில் நீங்கள் டீச் மீ டாட் எல்கேக்கு போனீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஓஎல்ஏஎல் படிச்சுட்டு நிற்கிறீங்கன்னா உங்களுக்கு அடுத்தது என்ன கோர்ஸ் செய்யணும்னு டவுட் இருந்திருந்தாண்டா டீச் மீ டாட் எல்கேக்கு போனீங்கன்னா அதில் இன்ஸ்டிடியூட் இருக்கும். அதோட கோர்ஸுன்ற ஃபீஸ், அதுண்ட எவ்வளோ காலம் முடியும், அது சம்மந்தமான முழு விவரங்களையும் பற்றி பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கல்வியால் தான் ஒரு சமுதாயத்தை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் வந்து இது ஊக்குவிக்கிற மாதிரி ஒட்டி இருக்கிறோம். இதில் வந்து டீச் மீ டாட் எல்கே இதில் போனீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். போய் செக் பண்ணுங்கள். முற்று முழுதாக இலவசம் தான்.
ප්ලේන් එක වගේ.
මේ පල්ලෙහා තියෙනවා අපි බඩු මුට්ටු හට්ටි ඔක්කොම තියෙනවා.
මේකට තියෙනවද?
හට්ටි මුට්ටු තියෙනවා.
ඉතින් පිඟන් ඔක්කොම තියෙනවා. ආනි ආනි වෑන් එකට ඒ වගේ මේ වගේ කරනවා.
එක දාන්න. වෑන් එක අරගෙන ගියා.
ඈ
යන තැනවල ස්ටව් ඉන්නවා.
அதில் வந்து சொல்லி நம்ம பிள்ளை வேன் இப்படி ஒரு வேன் செய்வோம் வேண்டு.
මේක ඔක්කොම කබඩ්ස් අපේ බඩු බඩු මුට්ටු තියෙන. ඔව්.
අර මේ
බෙඩ්ෂීට් කොට්ටේ. ඔව්.
இதில் இதை பார்த்து கேட்குறேன், நீங்கள் கல்யாணம் கட்டையில் தானே திரிக்க சந்தோஷமாக திரிக்க கேட்டவர் சொல்லினேன். ம்
අන්න යමුද අපිත් ඒකට ට්‍රිප් එක?
දැන් දවස් හතළිස් අටයි අද. දවස් දවස් දෙකකින්
அதில் வந்து வாழ்ந்த சொல்லிட்டு வலிக்கிறேன்.
දැන් මල ඒරිට වරන්න මම இருங்க මම කාචි කොල්ල.
மலையேற போறீங்களா?
அந்த வியூவை பாப்போம் போயிட்டு.
ஆ
ආ නෑ අපි දවස් හතළිස් පහක් ලංකාව පුරා යනවා.
රව මෙහෙට රව ගන්නද?
දැන් දවස් හතළිස්
ආ රවුම ගහන් යනවා.
ஆ
පහක් වුණා. ගෙදර ඉඳලා ලෑස්ති වෙනවා.
කොහෙද ගියද?
යාපනයේ දිස්ත්‍රික්ක අටක් ගියා.
යාපනයේ.
නෑ එට දිස්
නුවර එහෙම ගියා?
ஓ
මේ දවස්වල මේ පෙරහැර නුවර නුවර යනවා.
නුවර ආයි තමයි. නුවර යන්න අපි වාහනේ පොඩක් හදන්න ඕනේ. ඒ නිසා කුරුණාගල ගිහිල්ලා හදලා වාහනේට පටේ තමයි තියෙන්නේ.
நுவரெலியா போயிட்டீங்க நான் கேட்கணும். எங்களோட வாகனம் செய்தால் தான் போகலாம்.
කුරුණාගල ගිහිල්ලා හදලා තමයි.
எனக்கு பேர் வந்து எங்களோட வாகனத்தை பார்க்கணும். அது அவையிலுமே வந்து ஒரு வியப்பாக தான் பார்க்கணும். அவங்க ஏறியே இருந்துடான். வந்தாய் ஆ வந்தாய் அப்படி எங்களை ஏறியே இருந்துட்டாங்க உள்ள. க்ரௌட் கூடுது, க்ரௌட் கூடுது மச்சான், க்ரௌட் கூடுது, க்ரௌட் கூடுது. டிக்கெட்டை போட்டு, டிக்கெட்டை போடு. நூறுரூவா நூறுரூவா நூறுரூவா, ஒரு ஆளுக்கு நூறுரூவா.
නූறு නූறு නූறு.
ஃபுல்லாகவே வந்து அவையில் வாங்கினோம்.
අර ඉழுத்து විடுறாங்க.
இதில் வந்து அவையில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அடிக்கணும் ஆட்களை இருத்தி. இதில் வந்து ஒரு பிக்கும் வந்து பார்த்தவர் பாருங்க. அவங்க ஏறி இருந்துட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் நிற்கிறாங்க வெளியில்.
නෑ නෑ බන්නේ. කියනවා කට්ටිය ඇවිල්ලා බලනවා කියලා.
நேற்று மழை ஏறினது தானே, இன்றைக்கு காலெல்லாம் வந்து பெண்ட் எடுக்குது. நார்மலாக நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. படியெல்லாம் ஏறிக்க வந்து சரியாக நோகுது. இதில் கஜனும் புவனேசங்களும் வந்து மேலே ஏற போட்டினோம். மேலே பார்க்க போயினோம். அது கிஞ்சால பார்த்தீங்களா, இதில் ஒரு சின்ன குளம் ஒன்று இருக்குது. இதில் ஏதோ சாப்பாடுகள் போடணும். என்ன நிற்குதுன்னு தெரியல, பார்ப்போம். மீனுக்கு ஆகும். அதில் மீனுக்கு வந்து உணவளிக்கணும். இதுதான் இந்த பிள்ளையார் கோயிலா. உகந்தையிலேருந்து வர்ற பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த காட்டு வழி பாதையாக ஊடாக வந்து இந்த பிள்ளையார் கோயிலில் ரெஸ்ட் எடுத்து தான் கதிர்காமத்துக்கு போகணும்னு சொல்லியிருக்கு பாருங்க. மற்ற இதில் வந்து என்னதான் அதில் வந்து சமைக்கணும் முன்னால் வச்சு. இதில் இப்போ தான் அந்த கட்டுமான பணிகள் வந்து செய்வடுது. இங்கே இருக்கிற கோயில்கள் வந்து பாருங்க வித்தியாசமாக வச்சுக்கணும்.
பாத யாத்திரை வரவங்க சொல்லுவாங்க பிள்ளையார் அடின்னு சொல்லுவாங்க, பிள்ளையார் பாதம் வச்ச இடம்னு சொல்லி. அது மாதிரி வீரச்சோலைன்னு சொல்கிறது இது வீர தோட்டத்தில் இருந்த ஒரு பிள்ளையார்.
வீரமரம் சுத்தி இருந்தது அப்படி.
சுற்றி இந்த தோட்டம் அப்படியே இருந்தது, வீரத்தோட்டம். அதுக்கு பிறகு கடவுள் கண்ட இடம்னு சொல்லுவாங்க. கடவுள் கண்டன்னு சொன்னால் இங்கே இருக்க பிள்ளையார் மூலஸ்தானம் இருக்குது தானே, அந்த மூலஸ்தானத்துலேருந்து ஏழுமலை
ஆ
விளக்கும் இந்த விளக்கும் ஒரே நேராக தான் இருக்குது.
ஆ
இங்கேருந்து பார்த்தா அந்த நாளில் அங்கே ஏழுமலை தெரியும், ஏழுமலையிலேருந்து பார்த்தா இங்கே பிள்ளையார் அடி தெரியும்.
இங்கே கோயில் தெரியுமா?
அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ தான் அந்த ஒரு பில்டிங்கை கட்டி மறைஞ்சிருக்கு.
ஆ
அப்போ அப்படி அது மாதிரி அதனால தான் கதிர்காமத்தில் எந்த பில்டிங்கும் மூணு மாடிக்கு மேலே தூக்க இயலாது, அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்குது.
கட்டையில் அதான் ரைட்டு.
அப்போ அந்த மாதிரி அப்போ இந்த மாதிரி பேருக்கு இவ்வளோ பேருக்கு இருக்குது. அப்போ அந்த போட இன்றைக்கி சத்யஸ்ரீ கானகத்து பிள்ளையார் கோயில்னு பேர் உறுதியாக வச்சிருக்கு.
ஆ
ம்
அப்போ இது ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் போல் காட்டிலே யாரும் இல்லாமல் அழிஞ்சு போயிருந்துச்சு. அப்பையும் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பாத யாத்திரை வரும்.
ம்
பதினஞ்சு நாள் பாத யாத்திரையில் வந்த மக்கள் எல்லாம் இந்த இடத்த துப்பராக்கி பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி நடந்துக்கிட்டு அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நடக்குது.
ஓ
அதோட அதுக்கு பிறகு இன்னும் முந்நூற்றி ஐம்பது நாள் காடாக போயிடும்.
ஆ திருப்பி
திருப்ப ஆ
ஓ அப்போ இப்போ ஒரு இப்போ நான் பொறுப்பெடுத்து முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆ
நான் பொறுப்பெடுத்த பிறகு அதிலே முப்பது வருஷமாக யுத்தத்தில் போயிடுச்சு. இப்போ இந்த அஞ்சாறு வருஷத்துக்குள்ளே தான் இந்த வீரச்சோழி இவ்வளோ தூரத்துக்கு முன்னேற்றி இப்போ எல்லாம் முன்னேறி வருது.
இந்த ரோட்டை எப்போ போட்டவங்க?
இந்த ரோட் போட்டு இப்போ கோட்டாபே ஜனாதிபதி எப்போ ஒதுங்கினாரு அந்த வருஷம் தான் இது போட்டது,
ம்
அப்படியா?
அவர் தான் போட்டது. அப்போ அதுக்கு பிறகு இது இப்போ இந்த அஞ்சாறு வருஷத்துக்குள்ளே இந்த வீரச்சோழியோட இந்த பூமி அங்கே இருக்க எல்லா வளவுகளும் நல்லா முன்னேற்றமாக வந்திருக்கு.
ம்
அப்போ அப்படி தான் இருந்தது இந்த இடம். இப்போ இது நகரமாக இருக்குது.
ஆ
அப்போ நம்ம இன்னும் இந்த பூமியை அந்த காலத்தில் மாதிரி பாதுகாக்கிறதுல தான் நிற்கிறோம். இப்போ அந்த அதை மாதிரி பாதுகாத்துக்கிற சொல்லி தான் வார மக்கள் எல்லாத்துக்குமே எங்களுக்கு சொல்கிறதுக்கும் கேட்குறதுக்கும் இருக்குது. இந்த பூமி அந்த மாதிரி ஒரு புனிதமான பூமி. அதுக்கு மேலே இதில் நம்மளுக்கு ஒரு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு தோலை கூட வீச முடியாது இங்கே.
ம்
அதுதான் இங்கே இருக்க நீதி. அது சொன்னால் இது வந்து உலகத்துக்கே ஒரு உரிமையான ஒரு காடு பூமி. யாழை பூமின்னு சொன்னால் தெரிஞ்ச உலகத்துக்கே விசேஷமான இடம். முழு உலகத்தில் அவ்வளோ மக்களும் இங்கே வருவாங்க யானை பார்க்க. விசேஷமாக இதில் வந்து இந்த பூமி உள்ளுக்கு போனாலே விசேஷமாக தான். ஏன்னு சொன்னால் வள்ளி அம்மாட பூமி தான் இது. முருகன் இந்தியாவிலேருந்து இலங்கைக்கு வாரத்துக்கு முத காரணமே வள்ளி அம்மா.
ம்
அப்போ வள்ளி அம்மா சின்னதில் வளர்ந்து எல்லாம் நடந்த எல்லா இதுகளும் இந்த நடந்த பூமி தான் இது. அதில் தான் இந்த வீரச்சோலை பிள்ளையாரடி இருக்குது.
இதில் வந்து இந்த கோயில் பிரசாதத்தில் வில்வம் தண்ணி வந்து குடிக்கணும்.
தண்ணி இது பண்ணாங்க, பாத யாத்திரை வந்தாங்க.
டவுனுக்கு வந்துட்டோம். இப்போ ஒன்றரை ஆகுது. இனித்தான் வந்து நாங்கள் சமையலுக்கு தேவையான சாமான்கள் வேண்டி சமைக்க போகிறோம். காலம சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடு எல்லாம் சேர்த்து ஒரு நேர சாப்பாடு. இப்போ இனி கடையில் பார்த்துட்டு சமையல் பொருட்களை வேண்டிட்டு போவோம்.
மழை வந்து லைட்டாக தூரிக்கொண்டு தான் இருக்குது. இதில் வாகனத்தை விட்டுட்டு இங்கால போகிறோம். இங்கால பார்க்கிங் வந்து இதிலேயே விடக்கூடிய மாதிரி இருந்தது. இதுக்குள்ள தான் அந்த சிக்கன் கடையை பார்த்து நாங்கள் இந்த அளவு ஒழுங்குல தான் இங்கே வந்து சிக்கன் மட்டும்தான் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா, வேறு இறைச்சிகள் ஒன்றுமே வந்து எடுக்கலாது. சிக்கனும் ரேராக தான் எடுக்கலாம். இந்த அதில் கடை கண்ணா மச்சான், அந்த அதில் கடை ஒன்று கிடக்கு. இங்கே கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஞாயிறுபடி வந்து எக்கச்சக்க கடைகள் வந்து பூட்டி தான் இருக்குது. சிக்கன் கடை கதிர்காம ஃபார்ம் பான் பான் கோழி கோழி தாண்டா இருக்கு. இது ஃபுல் ஐஸாக கிடக்குது. என்ன காய்ச்சல் இப்போ ஃப்ரெஷ் மீட் இருக்குங்களா மச்சான்?
ප්‍රශ්න නෑ. මේකට නෙවෙයි.
இங்கே வந்து ஃப்ரெஷ் இறைச்சி கிடைக்கல, இந்த ஐஸ் இறைச்சி தான் கிடக்குது. இதில் கோழி பண்ணி நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ நிற்கிது. இங்கே வந்து கோழி விலை கூட ரெண்டு வளமையாக ஒன்றரை கிலோங்களை காணும். ரெண்டு கிலோ பண்ணி நாங்களே என்னடா வந்து அங்கே ரெண்டு பேர் நிற்கணும். அவையிலும் வந்து இன்றைக்கு அவைகளுக்கு வந்து சாப்பாடு நாங்கள்லாம் கொடுக்க போகிறோம். வேறு அங்கே நிற்கிற ஒரு ஆளுக்கு வந்து இன்றைக்கு பர்த்டே. இங்கால மீன் இருக்குது, இங்கால மரக்கறி இருக்குது, அதோட பக்கத்தில் வந்து காகில்ஸ் இருக்குது, ஃபுட் சிட்டி. அங்கே தான் நாங்கள் போய் மரக்கறிகள் வேண்ட போகிறோம். இந்த இருக்கு இது சதோசா. ஐம்பது மீட்டர் தூரத்தில் காகில்ஸ் எக்ஸ்பிரஸ் இருக்கான்னு போட்டிருக்கான் அந்த கடை. இதில் அரிசிகள் வேண்டாம் வந்துக்கிறோம். கொஞ்சம் பொருட்களும் வந்து வேண்டணும். உப்பு எல்லாம் முடிஞ்சிட்டு. என்ன என்ன உப்பு இல்லையா? அண்டே கொட்டி ரெண்டா அப்போ வேண்டி விடும்.
ஓ முழுக்களையும் கொட்டி போட்டேன்.
இங்கே போனே சொன்னா. அப்படி எங்கால பஸ் ஸ்டாண்ட்லேயே எங்கால தண்ணி இருக்குது, வாட்டர் சப்ளை தண்ணி. தண்ணி ஏற்றுறோம். அங்கால ஒரு குளம் ஒன்று இருக்குது, குளக்கரையில் விட்டு தான் சமைக்க போகிறோம்.
டேய் இங்க இருக்க வாடா டேய். பைப்பை போடுறா. நோந்துடா நோந்துடா.
அம அமைதி பிடிக்கவா?
விடப்படுறா. இல்ல இல்ல, நீங்க இதை பிடிங்க. இந்த பைப்பை இங்கே பக்கம் பிடிங்க. பைப்பை இருக்கா பிடிங்க. கையை மாத்திட்டு வருங்க. ஆ இப்போ விடுங்க.
சரியா ஏறுதா?
ஆ அந்த மாதிரி இந்த
இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குளக்கரைக்கு பக்கத்தில் போயிருக்கிறோம். இதில் வந்து சிங்கள மக்கள் கணக்கு பேர் நின்று கடையில் சாப்பாடுகள் கட்டி கொண்டு சமைச்சு வந்து இந்த இடத்துல வச்சு சாப்பிட்றோம். நாங்கள் சமைக்க போகிறதே இந்த குளக்கரையில் வச்சு தான். நல்ல ஹாத்தோட்டமாக இருக்கும்.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று போன கதிர்காமம் மேலே இருக்குது அந்த உச்சி. அதுல இருந்துட்டு நாங்கள் இந்த குளத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். இப்போ இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகளவாக சிங்கள மக்கள் வந்துட்டு இதுல மேசை போட்டு வடிவா வாகனத்துல கொண்டு வந்து ஏற்கனவே
இதில் பார்த்தீங்கன்னா எங்களை குளக்கரைக்கு வந்துட்டோம். இதில் வந்து இவையில் வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த சாப்பிட்றதுக்கு டேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதில் இருக்கிற ஆட்களுக்கு அந்த டேபிள் போட்டிங்கன்னா தெரியும். டேபிள் போட்டுக்கிறபடியாக வந்து அவையில் அதுக்கு வாடகை கொடுக்குறாங்க. டேபிள் வாடகை கொடுத்தா தான் உதில் நிப்பாட்டலாமான்ட்டு சொல்லி கொண்டிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து இதில் பாருங்க, இதில் டேபிள் எல்லாம் போட்டிருக்கு. ஒரு ஒரு இடத்துல டேபிள் போட்டிருக்கு. அப்போ அவையில் வந்து இதில் வச்சு டேபிளில் ஒரு ரெண்ட்டுக்கு வந்து கொடுத்துட்டு அதில் காசு எடுக்கிறாங்க. அப்போ அவையில் வந்து இதில் வச்சு சமைக்கலான்னு சொல்லிக்கணும். ரைட், அதில் வந்து அந்த டேபிள்களையும் வச்சு அதில் பார்த்தீங்களா ஒரு இயற்கை இடம். அந்த இயற்கை இடத்துல ஒரு டேபிளை வச்சு அதில் சாப்பாடுக்கு அதில் வாடகை கொடுக்குறதே ஒரு தொழிலாக வந்து இங்கே குளக்கரையில் செய்யணும். இப்படியான தொழில்களும் இருக்குது என்ற வந்து கணக்கு பேருக்கு புதுசாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நாங்கள் அந்த குளக்கரையிலே இங்கே தொங்களுக்கு வந்துட்டோம். அவர்கிட்ட தொழில் ஏன் கெடுப்பான்னுட்டு ஒரு நாலஞ்சு மேச கதிரை போட்டிருக்கு. அதில் ரெண்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த குளக்கரை இருக்குது தானே, இங்கால பகுதியில் இதில் வச்சு சமைக்க போகிறோம். அதில் வச்சு தான் அந்த ரெண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு வந்து பருப்பு, மற்றது கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, மற்றது கோழிக்கறி.
கொஞ்சம் லூஸ் பண்ணிடலாம். அன்னைக்கு லூஸ் பண்ணிடல இருந்தேன். காணுமா ஏறுமா என்ன ஏறுமா?
மச்சான் ஏதாவது ஹெல்ப் ஏதாவது?
இல்ல வேணாம், நீங்க கொஞ்சம் டயர்டா அடிக்க வானம் ஓடி டயர்ட் ஆகிட்டீங்க.
இல்லை இல்லை, இன்றைக்கு நான் சமைச்சு தரேன் பிள்ளைகளுக்கு.
ஐயோ
ஏ நான் நான் சமைக்கிறேன்னா மட்டும் ஏ ஏ நான் சமைக்கிறேன்டா அதை மட்டும் வேண்டாம்ன்றாங்க படியங்கள்.
நீங்க சமைக்க தேவையில்லை, நீங்க தண்ணியை தராங்க. நீங்க எங்களுக்கு உங்களோட சமையல் வந்து நீங்க பெரிய அந்த ஹோட்டல் வழியா பெருசா சமைப்போம்.
பெரிய சமையல்ண்டா தான் நான். அப்போ
அது தண்ணி பாருங்க.
நான் ஒரு நாள் சமைச்சு காட்டுறேன், சரியா?
இப்ப டச் விட்டு போச்சு கொஞ்சம் டச் விட்டு
விளங்க இல்லை. நான் நான் சமைச்சா இந்த எந்த சமையல்ல சமைக்கே எச்சில் ஊறும்.
ம் ஒரு எட்டு
புவனேசண்ணா, இதெல்லாம் வந்து அந்த தாவர கழிவுகள் எல்லாம் பசலைகள்.
தெரியும்.
நீங்கள் சொப்பிங் பேக்கில் போட்டு அதை எறியக்க அது உக்கிரும். அதை பொது வழியில் அதை அந்த மரத்துக்கு கீழே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டால் சரி.
ஷாப்பிங் பேக்ல போட்டு போக தெரியல.
இந்த இதெல்லாம் வெட்டுங்க. நாய்க்குட்டியெல்லாம் இருக்குது, கொஞ்சம் சமைச்சு கொடுப்போம் மாட்டேன் நாய்க்குட்டிகளுக்கு. இங்கால கத்தரிக்காய் வெள்ளைக்கறி, அங்கால கறி கோழிக்கறி, அதோட சோறு போட போகிறோம். பருப்பும் வைக்கிற பிளானாக தான் இருந்தது. ஆனால் அடிக்கிற காற்றை பார்த்தா இதில் அடுப்பு நிற்குமோன்னு கூட தெரியாது. ஆனால் இருந்துட்டு இப்படி வயல்வெளியில் இப்படியான இடங்கள்ல இருந்து சமைக்கிறதே வந்து அது ஒரு அழகு தான், அது ஒரு உணர்வு தான். என்ன என்ன புவனேசங்கள்
ஆ பாருங்க வேலை பிஸி.
பொ பொம்பளை பொம்பளை பார்க்குற இதெல்லாம் என்ன மாதிரி
பரவாயில்ல போதுங்க.
போதா? ஓகே சொல்லிட்டா. என்ன தோடெல்லாம் குத்திருக்கீங்க நீங்கள்? பழைய டான் தானே என்ன?
தோல் அறுந்து போச்சு, அதனால தச்சு நாய்க்குள்ள போடுது.
பழைய டான் தானே என்ன? ரோட்டுக்கரை ஓரத்திலே சமையல் செய்கிறோமே. எல்லாரும் பார்த்துட்டு போயினோம்.
எனக்கும் கொஞ்சம் தருவீங்களா?
මේකේ ඩීසල් මේකේ ඩීසල් ටැංක් තියෙනවා.
ஆ சமையல் டீசெட்டில் என்ன மே மே அவ்வளோ அவ்வளோ அவ்வளோக்கு நான் மல்லி டீசல் நான் பத்து
මේකේ රාසාදි පත්තු කරන රාසාදි දුම් වෙනවා ඩාම් වෙනවා.
அது சரி.
கரணமா.
මම පත්තු කරා.
ஆ மூ
කොට්ටකුවාවේ.
டேய் சமைக்க மேலே இந்த இலையெல்லாம் விழுதுடா.
உங்க இந்த மரத்தின் இலையில
இஞ்ச ஐயோ
ஏன்டா கறிய மூடா விட்ட நீங்க? ஐயோ செய்யற வேலை என்றாலோ ஏன்டா இப்படி செஞ்சீங்க?
பிரியாணியில இது வந்து பிரியா பிரியாணியில பிரியாணி செய்ய தான் எடுத்த
அது பிரியாணி இல்ல, அது
பாத்தீங்கன்னா இலை மேல
நாங்கள்.
சரி, அது அங்கே போயிடும்.
விழுந்துட்டுது. ஆனா பாத்தீங்கன்னா அது மேலே இருக்கு, விலை இல்லை.
ஆனா அடுத்த
பிரியாணி இலை
இந்த ஆனா இதுக்குள்ள உண்மையான இலை விழுந்துட்டு போல.
இல்ல, அது இந்த இல்ல வேணுமா? தேவையில்லை. அது பிரியாணி இல்ல. பிரியாணி இல்லைண்டா என்ன இல்லை நினைக்கிறது சொல்லுங்க.
கருவா கருவா
ஏதோ ஒரு மரத்துல இலை
இல்ல, கருவாப்பட்ட மரத்துல இல்ல.
ரோட்டு கரையில இருந்து இப்படி நாங்கள் இந்த கதிர்காமத்திலேருந்து சமைப்போம் யோசிச்சிங்களா?
தண்ணி காணும் இறைச்சி இன்னும் வருமாடா தண்ணி.
தண்ணி மேல வரும்.
ஆ இது அவைய கணக்க தண்ணி வரும் காயன் உள்ளுக்குள்ளே இந்த வலியும் கேங்க தண்ணி காணும்.
என்ன இறைச்சி அவிய
காயனை ஒரு நாள் சமைக்க விடுவோம் மச்சான்.
அவ்வளவுதான், முழு பேரும் சரி.
இல்லை இல்லை
மச்சான் எல்லாரும் நாங்கள் வந்து பழகி தானே வந்தோம்.
பழகுதான் பழகத்தான் வேணும்.
நாங்கள் பிறக்க பழ பழகியா வந்தாங்க. ஏன்னா
அலசின அண்டை கொண்டு செஞ்சு விட்டீங்களே.
நான் செஃப் தானேடா. நான் எனக்கு பேர் வந்து கேட்ட நீங்களே என்ன தம்பி சமையல் எல்லாம் குறைஞ்சிட்டு இப்போ ஓடிக்கொண்டிருக்கிறபடியாக சமையல்கள் இல்லை. ஆனால் கட்டாயம் ஞாயிறுல கட்டாயம் ஒரு சமையல் ஒன்று இருக்கு. ஞா
மற்றது அதை விட அலசின் சமைக்க எங்களுக்கு செலவு கூட, கடையில சாப்பிட்ற சீப்பு உண்மையா
அது
அது அடுத்த அது அடுத்த கதை.
இருநூற்றி ஐம்பது ரூபா சாப்பாடு. ஒரு ஒரு கிலோ இறைச்சி எவ்வளவு? ஆயிரத்தி இருநூறு ரூபா.
இல்ல மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுத்து இப்படியே சாப்பாடு சாப்பிட்டாங்க.
ஆனால் இப்போ சமைக்க வந்து இப்போ அதான் மரக்கறி சாப்பாடு மூவாயிரத்தி அறநூறுரூவா கொடுத்து ஒரு எட்டு இட்லி நாலு ரொட்டியும் சாப்பிட்ட காலங்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு ரஜ்ஜி ரெண்டரை கிலோ ரஜ்ஜி வேணாக்கு மூவாயிரத்தி இருநூறுவா தான் வந்திருக்கு.
மூவாயிரத்தி ரூபா தான் பிடிச்சது.
இறைச்சி தனியா மூவாயிரம் பேசிக்கா
ஓ ஓ அது கத்தரிக்காய் அது எல்லாம் வேண்டாம். இப்போ ஏழாயிரம் எட்டாயிரம் சரி.
செலவு தான் இப்படி அலசின். அப்ப வீட்டுக்காரர் அப்ப சிக்கனமான
ஆனால் இப்போ இது வந்து மச்சம், அது மரக்கறி, அதுக்கு ஒரு மூவாயிரத்தி அறநூறுவா கொடுத்தா நட்ட முதல்ல ஒத்துக்கொள்ளுங்களேன்.
ஒரு நாள் மரக்கறியோ கூட தானே.
நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்களேன், நீங்கள் ஒத் ரெக்கார்ட் பண்ணுறேன், நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்களேன்.
ஆனா நாங்கள் வந்து அதுல வந்து சாம்பார் நீங்க ரெக்கார்ட் பண்ணல எனக்கு தெரியும். அதுல வந்து நாங்க சாம்பார் சாப்பிட்டாங்க, கடலைக்கறி சாப்பிட்டாங்க, மற்றது வடை சாப்பிட்டாங்க, கட்லட் சாப்பிட.
அதெல்லாம் சரி மச்சான். அதெல்லாம் இப்போ ஒரு ஒரு இட்டலி ஒரு இட்டலி நூற்றி எவ்வளோ நூற்றி நூற்றி இருபத்தஞ்சி
இருபத்த இருபத்தஞ்சு ரூபா
எங்க என்ன முட்டை அவிப்பமே
ரூபாண்டா என்னண்டு?
ஒரு இட்டலி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, ஒரு ரொட்டி நூற்றி இருபது ரூபா, பத்து அடியாப்பமும் அப்படியே அறுநூ முந்நூறுவா போட்டா தான் வேற பத்து அடியாப்பத்துக்கு.
ம்
டேய் மண் வருமாடா இதுல இங்க அங்க பாரு இந்த
என்ன என்ன மச்சான் என்னண்டு
அப்படி நான் அவ்வளோத்துக்கும் கணக்கு போட்டு பார்க்கவே மூவாயிரத்தி இருநூற்றி தான் வந்தது. ஆனால் மூவாயிரத்தி அறநூறுவா எடுத்து
வந்து இப்போ சரியா பொடியங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
நந்தகோபாலா
இன்றைக்கு ஒரு பாட்டு கச்சேரி ஒன்று போடுவோம். இங்கே காசுகள் எல்லாம் பிள்ளைங்கிற காசு வந்திருக்கு.
என்ன கொஞ்சம் காசு வந்தது. ஆ இந்த டப் காசு மிச்சம். இந்த அப்படி
டெப் காசா?
டப் அந்த நூறுரூவா
ஆ அந்த வச்சிருங்க வச்சிருங்க.
கை செலவுக்கு தாங்கடா.
கொதிக்குது கொதிக்குது
அப்ப கயன் பிளாக் படம் என்ன இறக்கவா?
குழம்பு எப்படி கொதிக்கிறது அதுங்க, அவ்வளோ தூளெல்லாம் வந்து
டேய் கறிப்பிள்ளை இறக்கவா?
இறக்கிட்டு
போட்டிருக்கு.
இறக்கிடுவோம். ஏன்னா இது மண் சட்டி இல்லை தானே, மெட்ட சட்டி தானே, இறக்கிடுவேன்.
கடுமையான உரைப்பாக தான் இருக்க போகுது.
ரைட் ஓகே அலசி
இதில் வச்சு சமைச்சாச்சு, சாப்பாடெல்லாம் தயாராகிட்டு இங்கால வந்து பாஸ்மதி ரைஸ், இங்கால சிக்கன் பொரியல், அதோட சிக்கன் கறி வச்சுக்கிறோம்.
நீங்க பார்க்கணுமா? எங்க போகணும்? போகணும். கஜன் பிளாக்ஸ்ல அலசி அடிங்க அடிக்கிறதுனால பாருங்க, சும்மா பாக்குங்க, சும்மா பாருங்க, பாருங்க ஜாலியா.
சாப்பிட்றதுக்கு வந்து தயாராகிட்டோம். தொடங்கிட்டோம். நல்ல காரசாரமாக இருக்குது. அதாவது வாசனை திரவியங்கள் எல்லாம் அள்ளி போட்டுருக்காங்க. ஏலக்காய் இதெல்லாம் வந்து விரும்பியபடி போட்டுருக்காங்க. அதோட உரைப்பையும் சேர்த்து போட்டுருக்காங்க.
உரைப்ப இன்னும் விரும்பி வழி போட்டுருக்கேன்.
இது இந்த விளைவு நாளைக்கு விடியதான்.
உரைப்பா அலசின் உண்மையாவா? எனக்கு என்ன உரைப்பு தெரியல, நான் சாப்பிடல.
நீங்க தான் சாப்பிடவே இல்லையே.
அஞ்சு மணிக்கு தான் சாப்பிடணும். தான் சாப்பாடு ஆனால் வேறு லெவலாக இருக்கும். என்ன சம்பவம்னான்றது சாப்பிட்டு முடிஞ்சது. ஆனால் என்ன கத்திரிக்காய் கறி கத்திரிக்காய் கறி கொதிச்சு கொண்டே இருக்கு. அவியுது இல்லை கத்திரிக்காய். அப்போ அவையோ விட்டுருக்குறோம்.